இந்த வீடியோவில் Tnpsc Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். a மற்றும் b எனும் இரு எண்கள் m is to n என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன எனில் a மற்றும் b யின் மீ.பொ.ம எது? ஏ b இதை ரேஷியோவில் எழுதணும் அப்படின்னா m is to n அப்படின்னு எழுதலாம். அப்போ a தான் வந்து m, b தான் வந்து n. எக்ஸாம்பிளுக்கு நான் A C equal to two, B C equal to three அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ m is to n என்னது? Two is to three. கொஸ்டினில் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லி கேட்குறாங்க? ஏக்கும் பிக்கும் எல்சிஎம் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. டூக்கும் த்ரீக்கும் எல்சிஎம் எடுத்தால் சிக்ஸ்ன்னு கிடைக்கும். ஆப்ஷன் ஏ பாருங்க, எம் ஏ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எம்மோட வேல்யூ டூ, ஏவோட value two, four. Option B பாருங்க, என்பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. N three B three nine. Option C பாருங்க, எம்பி, எம்மோட வேல்யூ டூ, பியோட value three, six. Option four A B அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏபி சிக்ஸ். ஓகேவா, இது இருக்கட்டும். அடுத்து செகண்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, A C equal to four, B C equal to five அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ M is to N equal to four is to five. L C M ஏக்கும் பிக்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா டுவெண்ட்டி அப்படின்னு கிடைக்கும். எம்ஏ எம்மோட வேல்யூ ஃபோர், ஏவோட வேல்யூ ஃபோர், சிக்ஸ்டீன். என்பி என்னோட வேல்யூ ஃபைவ், பியோட வேல்யூ ஃபைவ், அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு கிடைக்கும். M B four into five twenty அப்படின்னு கிடைக்கும். ஏபி ஃபோர் இன்ட்டு ஃபைவ் டுவெண்ட்டின்னு கிடைக்கும். ஓகேவா, அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, A C equal to two, B C equal to four அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ எம் is to என் அப்படின்னா டூ is to four அப்படின்னு எழுதலாம். இதை கிராஸ் பண்ணலாம்ல, கிராஸ் பண்ணோம் அப்படின்னா one two one is to two அப்படின்னு ஆயிரும். எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா டூக்கும் ஃபோருக்கும் ஃபோருன்னு கிடைக்கும். ஓகேவா, எம்ஏ எம்மோட வேல்யூ ஒன், ஏவோட value two, two. N B என்னோட வேல்யூ டூ, பியோட value four, eight. M B எம்மோட value one, பியோட வேல்யூ ஃபோர், Four. A B, ஏயோட value two, பியோட வேல்யூ ஃபோர், எயிட். ஓகேவா? இந்த மூணு எக்ஸாம்பிள்லையுமே பாருங்கள், எல்சிஎம்மும் எம்பியும் சேமாக இருக்கும். ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி, இங்கேயும் டுவெண்ட்டி, இங்கேயும் சிக்ஸ், இங்கேயும் சிக்ஸ். ஏபி சேமாக இருந்தாலுமே சில எக்ஸாம்பிளில் ஏபி சேமாக வரல. ஆனால் எல்லா எக்ஸாம்பிளுமே கான்ஸ்டண்ட்டாக சேமாக இருக்கிறது எல்சிஎம்மோட மேட்ச் ஆகிறது எம்பி மட்டும்தான். ஓகேவா? நீங்கள் ரெண்டுமே ஆன் நம்பரை எடுத்து செக் பண்ணலாம், ரெண்டுமே ஈவன் நம்பரை எடுத்து செக் பண்ணணும், ரெண்டுமே சீக்வன்ஸ் வரிசையான நம்பரை எடுத்து செக் பண்ணணும். இந்த மாதிரிலாம் செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எம்பி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? Thank you for வாட்சிங்.